நம்ம வந்து மசாலா பாஸ்தா செய்யறதுக்கு வந்துட்டு பாஸ்தாவை வந்து நல்லா வேக வச்சுட்டேன். இங்கே பாருங்க, பாடி இப்போ கிட்ட காமிடி நல்லா வெந்து நல்லா வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
சி
எங்க அக்கா வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்க அக்கா போகுது வீட்டுக்கு. நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு அம்மா அப்பா காலா அடிக்கிறாங்க, போய் பார்த்துட்டு தான் நான் கிளம்பணும். சரி சரி சரி. மசாலா பாஸ்தா செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டு கிச்சனில் சமைக்கிறேன், ஒரு மாதிரி இருக்கு. ரொம்ப நாளாயிடுச்சு சமைச்சு. நம்ம வருவோம் போவோம், இங்கே வந்து எந்த ரெசிபியுமே செய்யலை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் செய்யறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம். பாஸ்தாலே நிறைய வகையாக இருக்கும். இது வந்துட்டு சங்கு மாதிரி உள்ள டிசைனில் இருக்கு பாருங்க. இந்த பாஸ்தா தான் எடுத்திருக்கோம். நான் வெந்நீரில் நல்லா வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பொல பொலன்னு இருக்கு பாருங்க. ஒரு மூணு முட்டை வந்துட்டு நல்லா பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, அப்புறம் வந்து சோயா சாஸு, டொமேட்டோ சாஸ் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பசங்களுக்கு வந்துட்டு நம்ம காய்கறி என்ன வேணாலும் போட்டு செய்யலாம். எங்கள் பீன்ஸ் எல்லாம் பாப்பாலாம் சாப்பிடாது மகி. கேரட்டு உருளைக்கிழங்குலாம் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் அவங்களுக்கு பிடிச்ச காய்கறியாக அதில் நான் போட்டிருக்கேன். இப்போ செஞ்சு விட்ருவாங்க.
எனக்கு உருளைக்கிழங்குலாம் பிடிக்கும்.
உருளைக்கிழங்கு பிடிக்குமா?
உருளைக்கிழங்கு இடுக்கி.
மாமா கூப்பிடலாம் என்னன்னு கேட்டு வா. பாப்பா எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துப்போம். நான் ஓகே வந்துட்டு பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்கல. பச்சை மிளகாய் போட்டால் பிள்ளைங்களுக்கு காரமாக இருக்கும் அப்படின்ட்டு பச்சை மிளகாய் சேர்க்கலை. நீங்கள் வந்துட்டு பெரியவங்களா சாப்பிட போகிறோன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் பசங்க தான் சாப்பிட போகிறாங்க. மகி மீது அப்புறம் பிரியாவோட அக்கா பசங்க நாலு பேருக்கும் தான் செய்கிறோம்.
அப்புறம் நிலா.
நிலாவுக்கு நிலாவுக்கும் காரம் சாப்பிடாது. அதனால அஞ்சு பசங்களுக்காக இன்னைக்கு செய்கிறோம்.
அஞ்சு பசங்க, ஆறு பசங்க.
அஞ்சு பசங்க தான்ப்பா.
யாரு சொல்லட்டுமா?
ம் ஃப்ரிட்ஜில் கருவேப்பிலை இருக்கான்னு பாரு.
ஒன்னு அண்ணன்.
ஓடுறா. வெங்காயம் நல்லா சவந்துருச்சு. இது கூட தக்காளி சேர்த்துப்போம். தக்காளியும் நல்லா குழைவா வேகட்டும். நல்லா வதக்கி விட்டுப்போம். இது கூட தாளிக்க கருவேப்பிலை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருடா. ஆ போதும். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே கேரட்டு உருளைக்கிழங்கு ரெண்டையும் சேர்த்துப்போம். அந்த வெங்காயம் தக்காளியோடய ரெண்டையும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு கேரட்டு ரெண்டுமே சீக்கிரம் வெந்துரும் தான். அதனால இந்த வெங்காயம் தக்காளியோட வெந்தாலே போதும்.
பார்த்தா எப்பயும் வாசனை தூக்குதுங்களாக்கா.
இப்போ வாசனை உங்களுக்கு தூக்கம் தூக்கும். நல்லா வேகட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ம் இருக்கட்டும், சிம்மில் இருக்கட்டும், வேகட்டும். அது அடுப்பை சிம்லேயே இருக்கட்டும். லேசாக வேணால் தண்ணி தெளித்து விட்டு அப்படியே நம்ம வேக வச்சுக்கலாம். நான் இப்போ தண்ணி தெளிக்கலை, அந்த எண்ணெயிலே வேகட்டும். பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். ம் நல்லா வெங்காயம், தக்காளி, கேரட்டு, உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கோம். நல்லா அரைப்பதம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும்னா நல்லா வெந்துடும். ஓ ஆ பாஸ்தா செய்கிறோம்.
சாப்பிட்டு போறேன்.
வெங்காயம், தக்காளி, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்துட்டு நம்ம வெந்நீர்ல வேக வச்சிருக்கிற பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியோடய சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். நான் மசாலா எதுவுமே சேர்க்கலை.
மசாலா நல்லாவே
மசாலா போட்டிங்கன்னா நீங்கள் தான் உங்களுக்கு உரைக்குதுன்னு சாப்பிட மாட்டீங்களே.
சப்புடு ஒரே ஒரு மாதிரி மாவு மாதிரி.
சாஸ் ஊற்றுவோம், இந்த சாஸ் எல்லாம் இவ்வளோ சாஸ் ஊற்றிக்கிட்டாடி.
ரெண்டு ரெண்டு சாப்பிடலாமாக்கா?
ம் இது கூடயே வந்துட்டு கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜில் வச்சிருவோடு.
கொஞ்சமாக சிக்கன்
சிக்கன் மசாலா ஒன்று போட்டுக்கோமா.
சிக்கன் மசாலா, கரம் மசாலா.
ம் தக்காளி சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நிறைய விட நல்லா இருக்கும்.
கரம் மசாலா.
இந்தா ஃப்ரிட்ஜில் வை இதையும்.
ஐயே.
கரம் மசாலா மட்டும் போதும் பிரியா. ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அவ்வளோ. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். அவ்வளோதான். அந்த வெங்காயம், தக்காளி, நம்ம ஊற்றின சாஸு, மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடி ம் நம்ம மசாலாவோட பாஸ்தாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். மசாலா எல்லாமே நல்லா கலந்துருச்சு. வெங்காயம் தக்காளியோட பாஸ்தா எல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. லாஸ்ட்டாக பொரிச்சு வச்சுக்கிற முட்டையை சேர்த்துப்போம்.
நல்லா வெந்தாப்பு. முட்டை எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். எல்லாமே சேர்த்து கலந்து விட்டாச்சு. பாருங்க, சூப்பராக வந்துட்டு நம்ம மசாலா பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நாங்கள் எப்படி செய்வோமோ எங்கள் ஊரில் அந்த மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன்.
ஐயா வச்சிருந்தது
ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஐயா
இப்போ வந்துட்டு பசங்க நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை இருந்தால் நம்ம தூவிக்கலாம். இப்போ என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால நான் கடைசியாக சேர்க்கலை. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. வாங்க போய் சாப்பிடுவோம். நம்மளோட மசாலா பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் பசங்களோட சாப்பிட போகிறோம்.
நல்லா டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
சூப்பரா
நல்லா டேஸ்டா இருக்கு, வேகமா சொல்லுங்க.
சூப்பரா இருக்கா? அப்பந்தான் அப்பந்தான் இங்க வா.
டேஸ்டா இருக்கு, நல்லா செஞ்சிருக்கிறாங்க,
அப்ப ஆ வச்சு விடு. பாஸ்தா வந்து ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. நல்லா இருக்கு. காரமே இல்லாம பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
நல்லா நல்லா டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லு.
ம் இந்தா இந்தாடி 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 இந்தா இதுல சாப்பிடு.
இங்க வந்தா நான் என்னக்கா இருக்குது, நான் அந்த கிண்ணத்தை கொடு, ஏ போதும், ரொம்ப நல்லா நல்லா டேஸ்டா இருக்குது.
ம் இங்க உனக்கு அத்தைக்கு கொடுப்போம். ம் அத்தை ஆ ம் அத்தை தான்
இந்த இது செஞ்சிருக்கிற டேஸ்டா செஞ்சிருக்கிறாங்க.
நல்லா இருக்காங்க அத்தை.
ம், திங்க திங்க நல்லா ருசியாகவும் இருக்கு. ம்
எங்க அத்தை அவங்க அத்தை ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
இந்த ஊர் தான்.
ம் வீடு அங்க இருக்கு. நல்லா இருக்கா அத்தை?
ம்
மேகி நல்லா இருக்கா? மிது சூப்பரா இருக்கு. காரமே இல்லாம பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
ம்
அப்ப நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு.
இது சாயந்தர நேரத்தில் இது மாதிரியே செஞ்சு சாப்பிடலாம், நல்லா டேஸ்டாக இருக்கும்.
பிரியா வந்து டேஸ்ட் பாருங்க வாங்க. நல்லா பசங்க எல்லாம் ஸ்கூல் லீவ்ல வந்து வீட்டுல தான் இருப்பாங்க. இந்த மாதிரி நேரத்துல பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸா பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கு.
வாங்க பிரியாங்க.
எங்க பாருங்க,
நல்லா நல்லா இருக்கு.
இதை எடுத்து விரும்பி
ஆ ஆமா, நல்லா காரமே இல்லாம சூப்பரா இருக்கு. இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்க அம்மா வீட்டுல இந்த வீடியோ எடுத்திருக்கோம். கண்டிப்பா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆச்சுவா டேஸ்ட் மறுபடியும்.